ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை தொடங்கிக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது ஐந்தாம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபாட்டு வழிபாடு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னிராசியை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான நற்பலன்களை நிறைய கிடைக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசி அப்படின்னு பார்த்தோம்னா எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு ராசி தான் கன்னிராசி. நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லணும். ஆனால் பார்த்தீங்கன்னா கேது பகவான் ராசியிலே அமைந்து பல்வேறு விதமான குழப்பங்களையும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சிக்கல்களையும் ஏற்படுத்தி வச்சிருந்தார் கொஞ்சம் காலமாக. இப்போ தான் படிப்படியாக அதற்கான விஷயங்கள்லாம் குறைஞ்சி வருது. என்ன குறைஞ்சி வருது அப்படின்னா பிரச்சனைகள் குறைஞ்சி வருது, மனஸ்தாபங்கள் குறைஞ்சி வருது, குடும்ப அமைப்புகளில் இருந்த ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சீரழிஞ்சு போன ஒற்றுமையெல்லாம் இப்போ தான் சீர்படுத்தப்படுது, சரி செய்யப்படுது அப்படிங்கிற விஷயம்லாம் வருது. ஆமாம், குருவின் பார்வையால் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் உங்களுடைய ராசிநாதன் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். ராசிநாதனை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து அமர்ந்துட்டார். ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்தில் பதினொன்றில் இருந்தாலும் பிறகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறவர் மறைந்து இருக்கிற புதனால் பார்த்தீங்கன்னாக்க நிறைந்த கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயமும் நிறைய கிடைக்குது. குழந்தைகளை பொறுத்தவரையில் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகிறது, வெளிநாட்டில் படிக்க போகிறது, வெளிநாட்டுக்கு படிக்க போகிறதுக்காக கடன் கிடைக்கிறது அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம், நல்ல விஷயங்களாகவே இருக்குது. அடுத்து பெரியவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். கொஞ்சம் வயது வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் பேப்பர் டாக்குமெண்டேஷன் விஷயங்கள், கமிஷன் தொழில்கள், மறைமுக வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வருமான வாய்ப்பு, எந்த இடத்துல தொட்டால் எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். ஆமாம், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மறைந்த மறைகளை ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் சாதகமாக அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன் பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாத மறதி ஏற்படும். டாக்குமெண்டேஷன், பேப்பர் ஒர்க்கு, மற்றவங்களுக்கு ஜாமீன் போடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகே, அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா குடும்ப உறவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குடும்ப உறவுகளை பொறுத்த வகையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் பதினோராம் இடம் தான். எண்ணங்கள் ஈடேறுதல், குடும்பத்தின் ஒற்றுமை அதிகரிக்கிறது, பன்னிரெண்டு கூடையவர் பதினொன்றில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல லாபங்கள். ஆமாம், வருமானம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ வருமானம் சார்ந்தது எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் நல்லா வெற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது. பாக்யாதிபதி பதினொன்றில் இருக்கிறது அப்படிங்கிறது திடீர் வருமானம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அப்பா வகையில் அல்லது ஆல்ரெடி முன்னோர்கள் சொத்து பத்தெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வுக்கு வந்துடும். பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு தீர்வுக்கு வந்து அது லாபகரமாக பார்த்தீங்கன்னா உழைப்பில்லா வருமானம்னு சொல்லக்கூடிய முன்னோர் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறது தான் இந்த அமைப்பு.
அப்போ உங்களுக்கு வேற என்ன விஷயங்கள் இருக்குது? சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார், பாக்யாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். அவரே அஞ்சுக்கும் ஆறுக்கும் உடையவராக இருக்கிறதுனால அப்போ என்ன நடக்குது? பஞ்சமாதிபதி அப்படிங்கிற ஒரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்லது தான். வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் நினைக்கிறது மாதிரி நடக்கும் அந்த காலகட்டத்தில். எப்படின்னா, இந்த வேலை தான் வேணும், இந்த படிப்பு தான் வேணும், இதை இதுதான் எனக்கு சரியாக இருக்குமோ திட்டமிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் கடன் பாக்கி, இப்போ கடன் தொகைகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மருத்துவ செலவு அப்படிங்கிறது குறையும், குறையக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. படிப்படியாக உங்கள் கடன்களும் எதிரி தொந்தரவு இருக்காது. மெயினாக என்னென்னா எதிரிகளால் தொந்தரவு, ஆமாம், மறைமுக எதிரிகள்லாம் அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிச்சிருவீங்க. கண்டுபிடிச்சி அவங்கள பார்த்தீங்கன்னாக்க அவங்களெல்லாம் கொஞ்சம் விலக்கி வைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல உங்களுக்கு ராகு, ராகு பகவான் சமசப்தமாக உங்கள் ராசியே பார்க்குறாரு. அப்போ உங்களையும் ஏழாம் இடமும் ஒன்றுக்கொன்று பார்வையாக இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் வாக்குவாதம் இல்லாமல் கொஞ்சம் வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பம் சார்ந்த விஷயங்களை வாக்குவாதம் இல்லாமல் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் திருமணம் ஆகாத கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆடி பெருக்குக்கு அப்புறம் நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். ஆடிப்பெருக்கு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா ஜாதகம் பார்க்குறது, பொண்ணு பார்க்குறது, பையன் பார்க்குறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். அடுத்து ஒன்பதாம் இடத்துல குரு செவ்வாய், எட்டுக்குடையவர் மூன்று குடையவர் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்போ திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டம். ஆமாம், அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய பாக்கியம் அப்படின்னு சொல்லணும். இது என்னென்னா குலதெய்வ வழிபாட்டு மூலமாக கிடைக்கிது, முன்னோர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். அப்போ தெய்வ காரியங்களில் ஈடுபடுறது மூலமாக உங்களுக்கு லாபம் உண்டு. அப்போ தெய்வ காரியங்கள் ஈடுபடுறது மூலமாக லாபம் உண்டு. இந்த ஆடி அமாவாசையை பயன்படுத்தி முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறுங்க. உங்களுக்கான பாக்கியம் அப்படிங்கிறது, முன்னோர்கள் சொத்து அப்படிங்கிறதெல்லாம் ஈஸியாக கிடைச்சிரும். ஒருவேளை நிலுவையில் இருந்தால் கிடைச்சிரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான விஷயங்கள் படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் லாபகரமாகவே அமைஞ்சிருக்கு. இதில் குறிப்பாக குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து மூன்றாம் இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறது எடுக்கிற முயற்சிகள், எண்ணங்கள் ஈடேறக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறது குழந்தைகள், பூர்வீக சொத்து பத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும்.
அப்போ எடுத்த காரியங்கள் நிறைவேறும். என்ன ஓட்டத்திற்கு ஏற்றார் போல உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது திட்டமிட்டு அமையக்கூடிய ஒரு நல்ல பயணமாக இந்த பயணம் இந்த ஆடி மாதத்தில் இருக்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் உங்களை பொறுத்த வகையில் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறதும், அதே நேரத்தில் குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்கான முயற்சி எடுக்கிறதும், அதற்கான சேமிப்பை உருவாக்குறதும் ரொம்ப உத்தமமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ கன்னிராசியை பொறுத்தவரையில் ஆடி மாதங்கிறது ரொம்ப சிறப்பான மாதம்தான், சிறப்பான பலன்கள் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படிங்கிறதெல்லாம் தசாபுத்தி அடிப்படையில் பார்த்துட்டு நம்மளுடைய கோச்சார பலன்களை பாருங்கள். கரெக்டாக என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படிங்கிறத நீங்களே தீர்மானித்து அதன் அடிப்படையில் பயணம் மேற்கொள்ளலாம். அந்த வகையில் ரொம்ப சிறப்பான விஷயங்களை ரொம்ப ஆய்வு பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.